அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர்களே, பாசத்திற்குரிய மூமின்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, ஆரம்பமாக ஹஜ்ஜி பெருநாள் ஈதுல் அல்ஹா இந்த திருநாளினுடைய நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு நம்முடைய மஸ்ஜிதே ரஹீமா ஜும்மா பள்ளிவாசனுடைய நிர்வாகத்தின் சார்பாகவும் இங்கே பணி செய்யக்கூடிய பணியாளர்கள் சார்பாகவும் உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். தகப்பல் அல்லாஹு மின்னா வமின்கும் சாலிஹல் அமால் வகஃபர் அல்லாஹு லனா வலக்கும் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய சகோதரர்களே, பெரியோர்களே, புனிதம் நிறைந்த ஈதுடைய நாளிலே நாம் எல்லாம் அல்லாஹுடைய இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறோம். ஹதரத் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களும் அவர்தம் குடும்பத்தாரும் செய்த தியாகங்களையும் அர்ப்பணிப்புகளையும் நினைவு கூறும் பொருட்டு ஒவ்வொரு ஆண்டும் துல்ஹஜ்ஜி மாதத்தினுடைய இந்த பத்தாம் நாள் ஈது திருநாளாக, ஹஜ்ஜி பெருநாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இது ஒரு புறம் என்றால், ஒவ்வொரு ஆண்டும் உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களால் நிறைவேற்றப்படுகிற ஒரு அதி அற்புதமான கடமையாக ஹஜ் என்பது இருக்கிறது. அந்த ஹஜ்ஜிலும் அங்கே செய்யப்படக்கூடிய அமல்களும் அங்கே தங்கக்கூடிய இடங்களும் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களையும் அவர்களுடைய உயர்ந்த அர்ப்பணிப்பையும் தியாகத்தையும் நினைவு கூறும் பொருட்டாகவே அமைகிறது. அன்பான சகோதரர்களே, இஸ்லாத்தில் இரண்டு பெருநாட்கள் இருக்கிறது. ஒன்று ஈகை திருநாள், ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள். இன்னொன்று ஈதுல் அல்ஹா தியாக திருநாள், ஹஜ்ஜி பெருநாள். இந்த இரண்டு பெருநாளிலுமே பாருங்கள், ரெண்டு அம்சத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். முதல், அல்லாவிற்கு செய்ய வேண்டிய கடமை ஹுக்கூக்குல்லா, அதை அல்லாஹ் வைத்திருக்கிறான். நோன்பிலே முப்பது நாட்கள் நோன்பிருந்து பசியை நாம் அடக்கி கொண்டு நம் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கொண்டு அல்லாஹ் எல்லா நேரமும் என்னை பார்க்கிறான் என்ற உணர்வுகளோடு அந்த முப்பது நாட்களையும் கழித்து அடுத்து பெருநாளை கொண்டாடுகிறோம். அதே போன்று ஹுக்கூக்குல் இபாதையும் அல்லாஹ் அங்கே வைத்திருக்கிறான். அந்த பெருநாளை நீங்கள் கொண்டாட வரும் பொழுது ஏழைகளுக்கு கொடுத்து விட்டு வாருங்கள், ஈகை குணத்தோடு வாருங்கள், ஏழைகளுக்கு வழங்கிவிட்டு வாருங்கள் என்ற ஃபித்ரா என்ற அமைப்பை அல்லாஹ் அந்த ஈதுல் ஃபித்ர் என்கின்ற ஈகை திருநாளிலே வைத்தான். இங்கே வாருங்கள், ஹஜ்ஜி பெருநாள் ஈதுல் அல்ஹா. ஈதுல் அல்ஹாவிலும் இரண்டு அம்சங்கள் இருக்கிறது. ஒன்று ஹுக்கூக்குல்லா, அல்லாவிற்கு செய்ய வேண்டிய கடமை. அல்லாஹ் சொன்னால் எதையும் செய்வேன். எப்படி எங்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்தார்களோ, அல்லாஹ் சொல்லிவிட்டால் என் மகனை அல்ல என்னையே கொடுப்பேன்.
அந்த உணர்வோடு தான் நாம் உதுஹியா என்கின்ற அந்த குர்பானியை நிறைவு செய்கிறோம். ஒன்று. இரண்டாவது, இங்கேயும் அல்லாஹ் ஈகையை வைத்திருக்கிறான், கொடுத்தலை வைத்திருக்கிறான். நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த பிராணி, அதனுடைய இறைச்சி, அதை பங்கிட்டு ஏழை எளிய மக்களுக்கு வழங்குங்கள், உங்களுடைய உறவுகளுக்கு கொடுங்கள், இல்லாப்பட்ட மக்களுக்கு வழங்குங்கள். அந்த ஈகையை இங்கேயும் நீங்கள் உங்களை நீங்கள் புதுப்பித்துக் கொண்டு நிரூபித்து காட்டுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இப்ப ரெண்டு பெருநாளிலும் அல்லாவிற்கு ஆற்ற வேண்டிய கடமையையும் வைத்தான், அடியார்களுக்கு செய்ய வேண்டிய அந்த உபகாரத்தையும் அல்லாஹ் வைத்தான். கொடுப்பதுதான் மகிழ்ச்சி, கொடுப்பதில் தான் இன்பம் இருக்கிறது, கொடுப்பதில் தான் வாழ்க்கைக்கான அர்த்தம் மறைந்திருக்கிறது, கொடுப்பதுதான் நம் இரையச்சம் நமக்கு நிறைவாக இருக்கிறது என்பதனுடைய அடையாளமாக இருக்கிறது. எனவேதான் திருக்குரானில் திரும்பும் பக்கமெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்ததிலிருந்து நீங்கள் வழங்கிக் கொண்டே இருங்கள் என்பதை அல்லாஹ் திரும்ப திரும்ப சொல்லுகிறான். அன்பான சகோதரர்களே, நான் சில இடங்களிலே சொல்லியது உண்டு, முழு பூசணிக்காவை சோத்தில் மறைத்தார்கள் என்று சொல்வதுண்டு இல்லையா? என்னப்பா பொய் சொல்ற, முழு பூசணிக்காவை சோத்துல மறைச்ச மாதிரி இருக்க அப்படின்னு. அதற்கு பின்னால் ஒரு கதை இருக்கிறது. ஒரு ஊரிலே ஒரு பெரிய பணக்காரர் வாழ்ந்தார், ஒரு பெரிய பாரம்பரியமிக்க குடும்பம், நல்ல வசதி வாய்ப்பு. ஆனால் அவருக்கு என்னமோ தெரியல, அந்த ஊர்ல ஒரு வீட்டினுடைய தோட்டத்திலே வளர்ந்த பூசணிக்காவை கேட்காமல் கொள்ளாமல் எடுத்து இவர் சமைத்து சாப்பிட்டு விட்டார். பூசணிக்காய் என்னாச்சு என்று அந்த வீட்டுக்காரங்க தேடும் பொழுது இந்த மாதிரி இன்னாரு எடுத்து சாப்பிட்டாரு அப்படின்னு செய்தி வந்து போச்சு. சில நேரங்களிலே நாம் யாரை உயர்வாக கருதுகிறோமோ, இந்த வார்த்தையை கவனியுங்கள், சில நேரங்களிலே நாம் யாரை உயர்வாக கருதுகிறோமோ அவர்கள் அற்பகரமான வேலை செய்வார்கள், அற்பமான வேலையில் ஈடுபடுவார்கள் இல்லையா? அந்த மாதிரி பெரிய பணம் படைத்தவர், செல்வம் படைத்தவர் என்று நினைத்தோம். ஆனால் அவர் ஒரு ஊட்டு தோட்டத்தில் விளைந்த பூசணிக்காவை திருடி திருடி சாப்பிட்டு விட்டார். இப்போ ஊரு ஃபுல்லா ஒரே பேச்சு. என்ன பேச்சு? அந்த ஊடு எந்த வீடு தெரியுமா? அந்த பூசணிக்காவை திரு திருடி சாப்பிட்டாங்கல்ல அந்த வீட்டுக்காரங்க தான். இந்த புள்ள யாரு? அந்த திருடி சாப்பிட்டாங்கள பூ பூசணிக்காவை, அந்த வீட்டினுடைய பேர புள்ள. ஊரு ஃபுல்லா செல்வந்தர் கொடையாளி என்கின்ற தன்மை மாறி திருடி சாப்பிட்ட கூப்பிட்டோம், திருடி சாப்பிட்ட கூப்பிட்டோன்ற மாதிரி பேரு ஆகி போச்சு. அடுத்தடுத்த சந்ததிகளுக்கு ரொம்ப பெரிய வருத்தம் ஆயிடுச்சு. அப்ப அந்த ஊருக்கு ஒரு கட்டத்திலே ஒரு பெரியவர் வந்தார். அவரிடத்துல போய் அந்த குடும்பத்தில் இருந்த சிலர் பின்னால் வந்த சந்ததிகள் சொன்னாங்களாமா, எங்க சந்ததியில யாரோ ஒருத்தர் செஞ்ச தப்பு, மொத்த அவமானமும் எங்களுக்கும் இருக்குது. எங்களை பத்தி பேசும்போதெல்லாம் பூசணிக்காவை திருடி சாப்பிட்ட கூட்டம் அல்ல இது, பூசணிக்காவை திருடி சாப்பிட்ட குடும்பம் அல்ல இது என்று பேசுறாங்க இப்போ வரைய. ஏதாவது வழி சொல்லுங்க, இது மாறணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம் அந்த பெரியவர்கிட்ட. அந்த பெரியவர் சொன்னானா, ஒன்றும் செய்ய வேண்டாம்பா, டெய்லி ஒரு பத்து பதினஞ்சு ஏழைகளுக்கு சாப்பாடு போடுங்க ஐயா, அந்த பத்து பதினஞ்சுன்ற எண்ணிக்கை ஐம்பதா கூட கூட்டிக்கலாம், உங்க விருப்பம், உங்களுடைய சக்திக்கு உட்பட்டு டெய்லி கொடுங்க அப்படின்னு சொன்னாராம். உடனே வந்தவங்களுக்கு ஒன்றும் புரியல, என்னது பேரை மறைக்கிறதுக்கு வழி கேட்டால் சாப்பாடு கொடுக்க சொல் சொல்றதை செய்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் போயிட்டாரு. சரி, ஏதோ ஒரு காரியம் இருக்குன்னு சொல்லி அந்த குடும்பத்துக்காரங்கெல்லாம் செய்ய ஆரம்பிச்சாங்க, தொடர்ந்தாங்க. அது அந்த விஷயத்தை செய்ய செய்ய, நன்மைகளை செய்ய செய்ய பழக்கப்பட்டு விட்டால், இந்த வார்த்தையை கவனியுங்கள், நன்மைகளை தொடர்ச்சியாக செய்ய செய்ய பழக்கப்பட்டு விட்டால் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய இன்பத்தை ருசிக்க துவங்கிவிட்டால் விடவே மாட்டோம். அதனுடைய இன்பத்தை ருசிக்க துவங்கிவிட்டால் விடவே மாட்டோம். எனவே தான் தஹஜ்ஜத்திலே பழக்கம் உள்ளவர்கள் வாழ்நாள் முழுவதும் விடமாட்டார்கள். அதில் ஒரு ருசி இருக்கிறது. கொடுத்து அனுபவப்பட்டவர்கள் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் வாழ்நாள் முழுவதும் நிப்பாட்டவே மாட்டார்கள். அதிலே ஒரு ருசி இருக்கிறது. இவர்கள் கொடுக்க ஆரம்பித்தார்கள். ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகி போச்சு, கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஐம்பது நூறு ஆக்குனாங்க, நூறை இரநூறு ஆக்குனாங்க. டெய்லி அவங்க வீட்டுக்கு போனா ஒரே விருந்து பரிமாறப்பட்டு கொண்டே இருக்கும். காலப்போக்கில் என்னவாச்சு அப்படின்னா, பூசணிக்காவை திருடி சாப்பிட்ட குடும்பம்ன்ற பேரு மாறி அந்த குடும்பத்தை பத்தி கேட்டா என்னதுமா சொல்லுவாங்க, இந்த டெய்லி மத்தியானம் எல்லாத்துக்கும் சாப்பாடு போடுறாங்களே அந்த குடும்பத்தில் பிறந்த பிள்ளையா இவன், அந்த குடும்பத்தினுடைய பேர புள்ள, அந்த குடும்பத்தில் உள்ள ஒரு ஆளு என்று சொல்லும் அளவிற்கு மாறி போனது. இதுதான் முழு பூசணிக்காவை சோற்றில் மறைத்த கதை. சோறை கொண்டு, வழங்குதலை கொண்டு, கொடுப்பதை கொண்டு தன் முன்னோர்கள் யாரோ செய்த தப்பு மொத்தமும் மறைந்து போனது என்ற ஒரு ஒரு துண்டு குறிப்பை நமக்கு கதைகளிலே சொல்வார்கள். கொடுப்பது அதுதான் பெருநாளின் மிக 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 முக்கியமான தத்துவம். எனவே தான் ரெண்டு பெருநாளிலும் அல்லாஹ் கொடுக்க சொல்கிறான். அங்கே ஈகை, இங்கே தியாகம். அங்கே தேவைப்பட மக்களுக்கு உணவு, இங்கே இறைச்சியாக பங்கிடுதல், தேவைப்படக்கூடியவர்களுக்கு அதை உணவாக சமைத்து தருதல். அன்பான சகோதரர்களே, நீங்கள் யோசிக்கலாம், சகோதர சமயத்து மக்களும் இப்படி யோசிக்கலாம், ஆட்டை அறுக்கிறதுக்கெல்லாம் ஒரு பெருநாளா, ஆட்டை அறுத்து ரத்தத்தை ஓட்டுறதுக்கெல்லாம் ஒரு பெருநாளா என்று யோசிக்கலாம். இங்கே ஆட்டை அறுப்பதோ இரத்தத்தை சிந்துவதோ பெருநாளின் நோக்கம் அல்ல. இதற்கு பின்னால் இருக்கிற தியாகத்தை உள்வாங்குவதுதான் இந்த பெருநாளின் நோக்கம். எந்த ஒரு விஷயமானாலும் தியாகத்தின் அடிப்படையில் தான் வளர்ச்சி இருக்கும். ஒரு நிறுவனம் துவங்க பெற்று சிறப்பாக ஓஹோ என்று வளர்ந்து நிற்கிறது. ஆனால் அதற்கு பின்னால் போய் கதையை கேளுங்கள். அதை துவக்கியவர், அதனுடைய நிறுவனர் எம்பிட்டு நாட்கள் இரவு பகல் பாராமல் உழைத்திருப்பார், அர்ப்பணித்திருப்பார், காலத்தை கொடுத்திருப்பார், தூக்கத்தை இழந்திருப்பார். அந்த தியாகத்தின் பின்னால் தான் இந்த நிறுவனம் வளர்ந்து நிற்கிறது. தொழில், குடும்பம், கல்வியில் உச்சம் தொட்ட எத்தனையோ சாதனையாளர்கள் கல்வியில் இன்னைக்கு நாம் புருவம் தூக்கி பார்க்கும் அளவிற்கு உயர்ந்து நிற்கிறார்கள். இவங்க சும்மா ஒண்ணும் வந்துடல இந்த இடத்துக்கு, சும்மா ஒண்ணு ஏறி வந்துடல, இந்த ஒரு ஏணிப்படியில ஏறி வந்துடல. அதுக்கு பின்னால் அவ்வளவு அர்ப்பணிப்பு இருக்கும், அதற்கு பின்னால் அவ்வளவு பெரிய கடும் உழைப்பு இருக்கும், அதற்கு பின்னால் பல தியாகங்கள் இருக்கும். உணவை தியாகம் செய்திருப்பார், உறவுகளினோடு உறவுகளோடு சேர்ந்திருக்கக்கூடிய வாய்ப்பை தியாகம் செய்திருப்பார், அர்ப்பணித்திருப்பார்.
நண்பர்களோடு கூடி விளையாடி விளையாடக்கூடிய பருவம் அது. ஆனால் தன் கல்விக்காக வேண்டி அதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு அர்ப்பணித்திருப்பார். அந்த அர்ப்பணிப்பு தியாகத்தினுடைய வெளிப்பாடு தான் குறுகிய காலத்தில் குறைந்த வயதிலே இப்பொழுது உயர்ந்து நிற்கிறார். தியாகம்தான் அடிப்படை. ஒரு மஹல்லா நல்ல டெவலப்பா இருக்குது, யாரு காரணம்? அங்கே இருந்தவர்கள், அவங்களுடைய பீரியட்ல அவங்கெல்லாம் பொறுப்புல இருக்கும் பொழுது அவங்கெல்லாம் செஞ்ச உழைப்பு, அவங்கெல்லாம் கொடுத்த தியாகம், மஸ்ஜிதிற்காக வேண்டி, மஹல்லாவுக்காக வேண்டி அவங்க போட்ட அந்த வேலைகள், அவர்களுடைய அக்கறை, அவர்களுடைய சிந்தனை, அதுதான் இன்னைக்கு இந்த மஹல்லாவை தூக்கி நிப்பாட்டி இருக்குங்க. சொல்றாங்களா இல்லையா? ஒரு மஹல்லாவாகட்டும், ஒரு குடும்பமாகட்டும், கல்வியிலே உயர்நிலை அடைய அடையக்கூடிய விஷயமாகட்டும், தொழிலாகட்டும், நிறுவனமாகட்டும், நம் பொருளாதார நிலைகளாகட்டும், எதுவானாலும் அதற்கு பின்னால் தியாகம் இருக்க வேண்டும், அர்ப்பணிப்பு இருக்க வேண்டும். அந்த அர்ப்பணிப்பை வைத்துத்தான் நம்முடைய வாழ்க்கையின் அடுத்த கட்ட நகர்வும் முன்னேற்றமும் இருக்கிறது. அதே போன்றுதான் இன்னைக்கு வரைய எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த நிகழ்வை வருடா வருடம் உலகத்திலே வாழக்கூடிய முஸ்லிம் உம்மத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறது, அவர்களின் வரலாற்றை படித்துக் கொண்டே இருக்கிறது, அடுத்த தலைமுறைக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது என்றால் என்ன காரணம்? அவர்களிடத்திலே வெளிப்பட்ட தியாகமும் அர்ப்பணிப்பும். நான் சொல்வதுண்டு, வருடா வருடம் ஹஜ்ஜி பெருநாள் வந்துவிட்டால் ஒரு ஆட்டை வாங்கி குர்பானி கொடுத்து விட்டால் கடமை முடிந்து விட்டது என்ற கண்ணோட்டத்தில் நாம் கடந்து போய்விடக்கூடாது. ஆட்டை அரிச்சாச்சு, மதியம் ஒரு சிறப்பான உணவு சமைச்சாச்சு, தேவைப்படுறவங்களுக்கு கொடுத்தாச்சு, அல்ஹம்துலில்லாஹ், அடுத்த வருஷம் ஆடு இந்த விலையோ கூடின விலையோ தெரியல வாங்கி கொடுத்துக்கலாம் அப்படின்ற கண்ணோட்டத்தோட மூடி மறைச்சிட்டு போயிடக்கூடாது. அதுக்கு பின்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமின் உயர்ந்த தியாகமும் இஹ்லாசும் மறைந்திருக்கிறது. அல்லாஹ் இஹ்லாசுக்கு எப்பொழுதுமே சிறந்த கூலியை தருவான். நீங்கள் உறுதி கொள்ளுங்கள் அன்பு பெருமக்களே, என் உறவாக நினைத்து உங்களுக்கு சொல்லுகிறேன், எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் உள்ளதிலே ஆழமான ஈடுபாட்டோடு செய்யுங்கள், தூய்மையான மனதோடு செய்யுங்கள். தூய்மையான மனதிற்கு அல்லாஹ் நிச்சயம் பலன் தருவான். அது நம்முடைய காலத்திலே பார்க்கிறோம். லெப லிபியால இருந்து கிளம்புறாரு இல்லையா, அமீர் அல் மஹதி. அமீர் அல் மஹதி என்றவர் லிபியா நாட்டிலிருந்து இந்த ஆண்டு ஹஜ்ஜுக்கு போகிறார். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் இந்த கதை. சோசியல் மீடியாக்கள் எல்லாம் பரப்பப்படுது, எல்லாருமே பார்த்து உணர்ந்து உள்வாங்கி தான் இருக்கிறோம். இருந்தாலும் சொல்றேன், கிளம்புகிறார், ஏதோ ஒரு பிரச்சனை, கொஞ்சம் தாமதமாகிவிட்டது. பிளேட்ல எல்லாத்தையும் கதவெல்லாம் டோர்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு. நான் போகணுங்கிறாரு, பைலட் ஏற்றிக்க முடியாது, முடிஞ்சு ரன்வேக்கு வந்தாச்சு பிளேட்டு, இனிமே ஏற்றுக்க இயலாது. ஆனால் அவருடைய மனசு என்னமோ சொல்லுகிறது, சரி நான் போகாம போகிறதுல அங்கேயே உட்கார்ந்துடுறாரு. டேக் ஆஃப் ஆகி பிளேட்டு அடுத்த இருபது நிமிஷத்தில் திரும்பி மறுபடியும் தரையிறங்குது. என்னன்னு கேட்டால் ஏதோ ஒரு கோள கோளாறு. இந்த கோளாறெல்லாம் சரி பண்ணி முடிச்ச பின்னாடி மறுபடியும் டேக் ஆஃப் ஆகிறதுக்கு முன்னாடி அங்க இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ் கேட்குறாங்க, இப்பவாவது அல் மஹதி ஏத்திக்குங்க, அமீர் அல் மஹதி ஏத்திட்டு போங்க. அதெல்லாம் ஏற்ற முடியாது பைலட் சொல்றாரு. என்னமோ தெரியல அவருக்கு வந்த எண்ணம்.
மறுபடியும் டேக் ஆஃப் ரன் ரன்வேக்கு ஃபிளைட்டு போகுது, டேக் ஆஃப் ஆகுது, மறுபடியும் இருபது நிமிஷத்துல கீழே இறங்குது. மூணு தடவை இப்படி ஏறுது இறங்குது, என்ன கோளாறுன்னு தெரியல. மூணாவது தடவை இறங்கும்போது பைலட் நினைச்சிட்டாரு, இது அல்லாவின் ஏற்பாடு, அமீர் அல் மஹதி ஃபிளேட்டுக்குள்ள வந்தாதான் நம்ம பயணிக்கவே முடியும். அவர் ஃபிளேட்ல ஏறாட்டி நம்ம பறக்க இயலாது, நம்மளுடைய இலக்கை போய் சென்றடைய முடியாது. அவரை ஏத்துனாங்க. ஃபிளேட் சிறப்பாக கிளம்பியது, போனது, ஜித்தாவில் இறங்கியது. அங்கே மக்காவிலே இன்றைக்கு ஹஜ்ஜி செய்து கொண்டிருக்கிறார். மக்காவின் இமாம், இன்னைக்கு இருக்கக்கூடிய இமாம் ஷேக் யாசிர் என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த காரி, அவர் அழுது கொண்டே சொல்கிறார், அமீரே அல் அமீரே, உன்னை பார்க்க அல்லாவிற்கு எவ்வளவு ஆசை, தன்னிடத்திலே வைத்து உன்னை பார்ப்பதற்கு அல்லாவுக்கு எவ்வளவு ஆசை, ஏதோ உன்னிடத்தில் ரகசியம் இருக்கிறதப்பா, உன்னை இங்கே வர வைக்காமல் அல்லாஹ் விடுவதில்லை என்று முடிவு செய்து விட்டான். மூன்று தடவை ஏறிய பிளேட்டை இறக்க வைத்தான். ஒன்றுதான் நமக்கான செய்தி, உள தூய்மை இருந்தால் அல்லாஹ் நமக்கும் இப்படி செய்வான். உள தூய்மை இருந்தால் நம்முடைய காலத்திலும் அது நடக்கும். வெளிரங்கத்தை பார்த்து எடை போடக்கூடாது. நீங்கள் அமீர் அல் மஹதியை பார்த்து சிலர்கள் தாடி இல்லை ஒண்ணும் இல்லை ஒரு மாதிரி இருக்கிறாரு, எடை போடாதீங்க, அப்படி எல்லாம் லேசான முறையில் எடை போட்டு விடாதீர்கள். வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா உள தூய்மையோடு இருக்கும் பட்சத்திலே நிச்சயமாக அதற்குரிய பலனை நம் கண் முன்னால் காட்டுவான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதற்கு மிகச்சிறந்த உதாரணம். உள தூய்மையோடு உலகத்திலே வாழ்ந்தார்கள், அல்லாஹ்விற்காக வேண்டி எதையும் செய்தார்கள். தியாகத்தின் வெளிப்பாடுதான் இன்றைக்கு நாம் பல ஆயிரம் வருடங்களுக்கு பிறகும் கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமையும் அவர்களுடைய குடும்பத்தர்களையும் நினைத்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ஹஜரத் ஹாஜரா அம்மா, பெண்களினுடைய தரப்புக்கு சொல்கிறேன், ஹாஜரா அம்மாவின் உயர்ந்த எண்ணம், உயர்ந்த அர்ப்பணிப்பு. யாருங்க சொல்லுவா? எங்க ஒரு வெளியே கூட்டு போனா கொஞ்ச நேரம் முன்ன பின்ன ஆயிடுச்சுன்னா வந்து அம்பிட்டு பாட்டு வாங்குறதா இருக்குது. நீங்க பாக்குறத பார்த்தா ஹஜரத் டெய்லி வீட்டுல பாட்டு தான் வாங்குறீ போல தெரியுது அப்படின்ற மாதிரி தெரியுது. யதார்த்தத்தை சொல்கிறேன். ஒரு சில நேரங்கள் தாமதித்து விட்டால் நிலை தடுமாறி போய் விடுகிறார்கள். அதுவும் தெரியாத இடத்துக்கு கூட்டு போனா, முன்ன பின்ன அறிமுகம் இல்லாத இடத்துக்கு கூட்டு போனா பதறி போயிடுறாங்க. எங்கெங்க போனீங்க விட்டுட்டு, எம்பிட்டு நேரம் வெயிட் பண்றது, போன் போட்டா ரீச்சே ஆகிறது இல்லை, அரை மணி நேரம் ஆச்சு நீங்க போய், சத்தம் போடுறாங்களா இல்லையா? ஹஜரத் ஹாஜரா அம்மாவை கொண்டு விட்டுட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் திரும்பி பார்க்கவில்லை. நான் பல தடவை கேட்ட செய்திதான். நான் சொல்லும் பொழுது உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று நினைத்து சொல்ல மாட்டேன், எனக்கு சொல்லுகிறேன், எனக்கு பின்னால் வரக்கூடிய அடுத்த தலைமுறைக்கு இந்த செய்தியை சொல்லித் தருகிறேன். அன்பு சகோதரர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த தாயாரை பார்த்து சொன்னார்கள், தன் துணைவியாரை பார்த்து சொன்னார்கள். பேசவே இல்லை. அந்த அம்மா கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய உத்தரவு தானா இது? ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தலையை மட்டுமே ஆத்தினார்கள். ஹாஜரா அம்மா பேசிய வார்த்தை வரலாற்றில் அப்படி வார்த்தையா பதிவாயிருக்கு. இதன் லம் யுதைய்யினா, இதன் லம் யுதைய்யினா, அல்லாஹ்வின் ஏற்பாடுதான் இது என்றால் நான் அர்ப்பணிக்க தயார், நான் தியாகம் செய்ய தயார், உங்களை பிரிய நான் தயார். எங்களை அல்லாஹ் கைவிட மாட்டான். அல்லாஹ்வுடைய ஏற்பாடு தானே, அல்லாஹ்வுடைய விஷயம் தானே, நிச்சயம் நான் தியாகம் செய்ய தயார். ஒன்றை புரியுங்கள், ஒரு சமூகத்திலே தியாகம் செய்வதற்கு ஒரு கூட்டம் உருவாகிவிட்டது என்றால் அந்த சமூகம் உச்ச நிலையை அடையப் போகிறது என்று அர்த்தம். மிக விரைவிலேயே அந்த சமூகம் வெற்றி கொள்ளப் போகிறது என்று பொருள்.
இன்னைக்கு ஆயிரக்கணக்கான உயிர்களை தியாகம் செய்து கொண்டிருக்கிறது பலஸ்தீன மண். நீங்கள் உறுதியாக நம்புங்கள், உங்கள் உள்ளத்திலே பதிவு செய்யுங்கள், நிச்சயம் இந்த தியாகத்திற்கு அல்லாஹ் அந்த மக்களுக்கு வெற்றியை தருவான். நிச்சயம் அவர்கள் கொடுத்த அர்ப்பணிப்புக்கு வெற்றியை கொடுப்பான். அதே மண்ணில் மகிழ்ச்சியை தருவான். எந்த மண்ணில் இடுபாடுகளுக்கு சிக்கிக் கொண்டு அந்த இடத்திலே நின்று தொழுது கொண்டிருந்தார்களோ, நாம் ஆட்டை அறுத்துத்தான் ரத்தத்தை பார்த்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த இந்த மாதிரியான ஈதுல் அல்ஹாவிலே அங்கே மனித உடலிலிருந்து அப்படியே பீரிட்டு ரத்தங்கள் பாய்கிறது. அதை பார்த்த நிலையில்தான் அவர்கள் அங்கே ஈதை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நிச்சயம் இந்த தியாகத்திற்கும் கிடைக்கும் கூலி. நிச்சயம் இவர்கள் போகிறார்கள் விதைகளாக முளைத்து மரங்களாக மிகப்பெரிய விருட்சமாக விழுந்து நிற்கப் போகிறது பலஸ்தீனம். அதை இந்த உலகம் பார்க்கத்தான் போகிறது. ஏனென்றால் வரலாறு நடிகளும் தியாகிகளுக்கு நிச்சயம் அழிவே கிடையாது. அவர்களெல்லாம் பூமியில் போடப்பட்ட விதைகள். அந்த விதைகள் மூலமாக விருட்சம் பெறும் மரங்களாக கிளைகளாக பலன் தரக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை அவர்கள் கொடுப்பார்கள். இது இஸ்லாம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய பெரிய பாடம். சஹாபாக்கள் தியாகங்களை போட்டார்கள். இன்னைக்கு நாம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அவங்க குடும்பத்தை விட்டுட்டு வந்தாங்க, பொருளாதாரத்தை கொடுத்தாங்க, உயிரை கொடுத்தாங்க. அதனுடைய பலனாக ஒட்டுமொத்த உலகத்திலும் இஸ்லாம் பரவி இருக்கிறது. தியாகத்தால் தான் எல்லாம் வளரும். தியாகத்தால் தான் அசத்தியத்தை அழிக்க முடியும். தியாகத்தை கொண்டு மட்டும்தான் எதிரிகளை துணிந்து களத்தில் நின்று எதிர்கொள்ள முடியும். நான் வீட்டில இருந்து ஃபேஸ்புக்கில் மட்டும் ஏதாவது வந்தால் ஷேர் பண்ணிக்குவேன், தேவைப்பட்டா ஒரு லைக்கை கொடுப்பேன், தேவைப்பட்டா ஏதாவது கருத்து தெரிவிக்க வேண்டியதுன்னா கருத்தை தெரிவிப்பேன், அத்தோட முடிஞ்சு போச்சு மூடி வச்சுட்டு போயிடுவேன் என்ற கண்ணோட்டத்தை கடந்து என் மார்க்கத்திற்கு, என்னுடைய தீனிற்கு, என்னுடைய நாட்டுக்கு, என்னுடைய நாட்டினுடைய அமைதிக்கு என்னால் கொடுக்க முடியும் இந்த அர்ப்பணிப்பை என்று எப்பொழுது ஒரு சமூகம், ஒரு கூட்டம் கிளம்பி வருகிறதோ நிச்சயமாக அந்த கூட்டத்தை சார்ந்த சமூகம் உயர்நிலையை காணும் என்பதை வரலாறு நெடுகிலும் பார்க்கிறோம். அதை தான் இந்த தியாக திருநாள் நமக்கு உணர்த்தி தருகிறது. ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் தியாகிகள் எப்பொழுதுமே கொண்டாடப்படுவார்கள். அவர்கள் மறக்கப்பட மாட்டார்கள். மக்களின் மனங்களிலிருந்து மறந்து போக மாட்டார்கள். இந்த நாட்டின் தியாகிகளை ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் நினைவு கூறுகிறோம் இல்லையா? ஏன் நினைவு கூறுகிறோம்? அதை ஒரு ஒரு குறிப்பிட்ட நாளாக ஆக்கி திருநாளாக ஆக்கி கொண்டாடுகிறோம். ஏன்? இந்த நாட்டுக்காக வேண்டி உதிரம் சிந்திர சிந்தியவர்கள், இந்த நாட்டுக்காக வேண்டி விடுதலைக்காக வேண்டி தன்னையும் கொடுத்தவர்கள், தன் பொருளையும் கொடுத்தவர்கள் நினைவு கூறப்பட்டு கொண்டே இருப்பார்கள் காலம் உள்ளளவும். அதே போன்றுதான் இஸ்லாத்திலும் சரி, இன்ன பிற விஷயங்களிலும் சரி, அர்ப்பணிப்பு உணர்வோடு நாம் வாழ வேண்டும் என்பதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்கின்ற மகத்தான அந்த ஆளுமை மிக்க அந்த நபிகளார் மூலமாக வல்ல அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறான். அவர்களின் குடும்பத்தின் வழியாக நம்முடைய வீட்டு பெண்களுக்கு சொல்லித் தருகிறான். அப்படிப்பட்ட சிறந்த நற்பாக்கியத்திற்குரிய நன்மக்களாக வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் எல்லா மக்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. இந்த ஈதுல் அல்ஹா என்கின்ற திருநாளிலே நாம் இதற்கு அடுத்து செய்ய இருக்கக்கூடிய உலுஹியா என்ற அமலை அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. அதன் மூலமாக சிறந்த பகரத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. எப்படி இங்கே நாம் யௌமுன் நஹரிலே பத்தாம் நாள் ஈது கொண்டாடி கொண்டிருக்கிறோம், வரக்கூடிய வருடங்களிலே இதே நாளை ஹஜ்ஜில் கொண்டாடுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.